அதாவது என் கண்ணையே வந்து உங்களை ஒப்படைக்கிறோம். அவங்க கண்ணில் ஆனந்த கண்ணீர் மட்டும் தான் நாங்கள் பார்க்கணும். வாழ்த்துக்கள்.
என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி.
ஃபஸ்ட்டு டைம் அந்த மணப்பெண்ணாக வந்து அந்த அந்த கதவை திறந்து வந்தோடனே உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சு அப்போ?
ம் எங்க ப்ரோ நாலு டைம் ட்ரையல் பார்த்துருக்கா. நாலு டைம் போட்டு போட்டு பார்த்துட்டு இங்க கரெக்டா இருக்கா, இங்க கரெக்டா இருக்கா, எப்படி இருக்குன்னு நாலு டைம் கேட்டேன். எனக்கு எங்க புதுசா இருக்கும்.
ஆ
கூட வந்து நீ நிற்பதும் கூட
மேக்கப் பண்றாங்களா?
தொடருதே தொடருதே நாடகம்.
ஆ ரொம்ப அழகா இருந்தாங்க அந்த வேஷ்டி ஷர்ட்ல.
எம்மா
ம் ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த துண்டெல்லாம் போட்டு பார்க்கும் போதே அவ்வளோ அழகா இருந்தாங்க. நான் வந்தோடனே பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்ன சொன்னேன்னு கேளுங்க, அழகா
ம் என்ன சொன்னாங்க?
ஜம்முன்னு இருக்கியப்பா
இருக்கீங்களே, ஆஹ் ஜம்முன்னு
ஆ
அப்படின்னா.
இருக்கியேப்பா அப்படி.
பூவே உன் கண்ணுக்குள்ளே பூமி பந்து சுத்துதே.
மெட்டி எங்கிட்ட இல்லை, அதனால் வந்து கொலுசிட்டு வந்திருக்கோம் ப்ரோ.
ப்ரோ புதுசா இருக்கு நிஜமாவே.
நல்லா மாட்டுங்க.
கண்ணோரம் காதல் வந்தால் கண்
இப்போ கரெக்டா உனக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்குதுண்ணா. நான் இதை போற வழியில வித்துடலாம்.
மட்டும் போதும் போதும்,
மணி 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 மணின்னு இதே திருப்பு லேப்டாப் துடிக்கிற மாதிரி மணி மணி எப்போ துடிக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு? ஆ
வேறொன்றும் தேவையில்லை.
என்ன திரும்புறத பார்த்தா இப்போ வரைக்கும் தோணவே இல்லைன்ற மாதிரி திரும்புறேன்.
ஆ
நான் இவங்களோட வீடியோஸ்லாம் முன்னாடி பார்த்துருக்கேன்ல, அப்பவே இருந்தே எனக்கு இவங்க ரொம்ப அழகா தான் தெரிவாங்க.
ம்
இப்போ கொஞ்சம் மோர் அழகா தெரியுறாங்க.
எவனும் என்கிட்ட பேச முடியாது ப்ரோ. அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட பதில் இருக்கு. ஆனா என்னால பதிலே பேச முடியாது. அடிப்பட்டவனுக்கு தான் ப்ரோ வழி தெரியும், அடிப்பட்டவன் தான் பேசுவான். இது லாஜிக்கே இல்லாத ஒரு கொஸ்டின். அமைதியா இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க, பேசுறவங்க எல்லாம் கெட்டவங்க, இது லாஜிக்கே இல்லை. அடிப்பட்டவன் தான் ப்ரோ கத்துவான்.
தப்பே பண்ணாமல் என்ன கோத்ரூ பண்ணியிருக்காரு.
இவ்வளோ கஷ்டத்தையும் அவங்க தாங்கிட்டு இவ்வளோ ஏச்சு பேச்சையும் வாங்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க டிசர்விங்கே இல்லை.
நீ மட்டும் ஏன் கத்துற, நீ மட்டும் ஏன் பேசுற? டேய் அடிப்பட்டவன் தான்டா பேசுவான். அடிச்சவங்க சைலண்டா போனாங்கன்றக்காக நல்லவங்க கிடையாது இல்ல. இப்படி ஒரு நாள் உட்காந்து என்கிட்ட என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டாங்க.
ம் ம்
சில மெசேஜஸ் எல்லாம் பார்த்தாங்க.
Title sponsors Max Gold, G T Holidays, M C R, Darling presents special couple interview featuring Mani and Dhana, supported by V Cura, Anuj Styles.
Dhana அவர்களே, மேக்கப்லாம் போட்டு வந்து திரும்பவும் வந்து புது பொண்ணாக வந்து ரெடியாக நிற்கிறீங்க. சொல்லுங்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள். சாரிக்கு எவ்வளோ செலவழிச்சிங்க? அதாவது நாங்கள் கேள்விப்பட்ட வரையும் ஒரு யூடியூப் சேனல் சொல்லியிருந்தாங்க, சாரிக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது லட்சம் செலவு ஸ்பெண்ட் பண்ணி அந்த பட்டு புடவை வந்து காஞ்சிபுரத்தில் வாங்கி அதுக்குன்னு தனியாக வந்து மணி மணி மணின்னு குட்டி குட்டியாக அதை வந்து எழுதி இந்த மாதிரி நிறையா வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் யார் யார் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா மணி ஃபோட்டோ இருந்துச்சு, மணியோட அம்மா ஃபோட்டோ இருந்துச்சு. இந்த மாதிரி சாரியில் வந்து இருந்ததாக சொன்னாங்களே,
ஆ
சொன்னவங்க அந்த சாரி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
கொடுத்தாங்களா? சாரி ப்ரைஸ் எவ்வளோ
என் ஹஸ்பண்ட்ட கேளுங்க.
ம்
சொல்லுங்கள். இந்த ஃபீல் எப்படி இருக்கு உங்களுக்கு? வந்து மணிகிட்ட கேளுங்க முந்தி.
ஆ இப்ப ஹஸ்பண்ட்ட கேளுங்கன்னு சொல்றேன்.
ஆ ஆ நல்லா இருக்கு.
அதுவும் நல்லா இருக்குல்ல அமௌண்ட்.
ஓகே, ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ? சாரி ப்ரைஸ் நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களா? எந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
ப்ரைஸ் பார்க்கல, இவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம்.
ம்
தனா வந்து காஸ்ட்லியாக போக விரும்பவே இல்லை.
ம்
அவங்க பார்த்தது எல்லாமே ஒரு டென் கேக்கு உள்ளே இருக்கிற மாதிரியே பார்த்தாங்க.
ம்
ஏன்னா அதுக்கு கீழே முகூர்த்த புடவை வாங்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்
இல்லைன்னா நான் அதுக்கு கீழே வாங்கியிருப்பேன் கண்டிப்பா.
ஓ அப்படியா? ம்
அப்படின்ட்டாங்க. அப்புறம் இவ ப்ரைஸை பார்த்து தான் சூஸ் பண்ணுறான்றதுனால தனாவோட அம்மா அப்புறம் என்னோட அம்மா, அவங்கள விட்டுட்டோம்.
ம் ம்.
நீங்க பார்த்து எடுங்க, நீங்க ஒன்று மூணு சாய்ஸ் சூஸ் பண்ணி கொடுங்க, அதுல ஒன்று தனா எடுக்கட்டும் அப்படின்னு.
ம். ம்.
அந்த மூணுல ஒன்று தான் இந்த புடவை.
ம்.
இது வந்து பேமெண்ட் சொன்னாலே ஏதாவது நினச்சிக்குவாங்களேன்னு தோணுது.
ஏன் சும்மா சொல்லுங்க, பேமெண்ட் தானே. உங்க ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தீங்க.
இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள.
இருபத்தஞ்சு லட்சம்.
இரு
ஆ
இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓகே.
லட்சமா?
நாங்க எங்க கல்யாணத்தையே அவ்வளவு அவ்வளவு லட்சம் கொடுத்து செஞ்சோம்.
ஆ ஆ உங்க கல்யாண செலவு எவ்வளோ வந்துச்சு? வரலாம் வந்து நாங்கள் இதில் யூடியூப்ல பார்க்கும்போது ரெண்டு கோடின்னு போட்டிருந்தாங்க.
ஏழு கோடி, ரெண்டு கோடி, ரெண்டு கோடி
ரெண்டு ஏழு ஆ ரெண்டு கோடி ஆயிடுச்சா?
ரெண்டு கோடி.
ம்
இல்லை ப்ரோ, அவ்வளோலாம் ஆகலை, கரெக்டாக சிக்ஸ் லேக் ஆச்சு.
ஆறு லட்சம் ஆயிடுச்சா? மொய் காசு எவ்வளோ வந்துச்சு?
ம் மொய் காசு வந்து ரெண்டு புள்ளி எவ்வளோப்பா கரெக்டா?
ரெண்டு புள்ளி நாலா அஞ்சா
அந்த
நாலு லட்சம் வந்துருக்கு. நீங்கள் எப்படி வந்து ஒர்க் பண்ணீங்க காஸ்டியூம்ஸுக்கு?
நான் கேட்டது இது ஒன்று தான் ப்ரோ. இந்த ட்ரெஸ்ஸு எதுவுமே நான் கேட்கல.
ம். ஆ
அது இது எல்லாமே தனாவோட சாய்ஸ் தான். ட்ரெஸ்ஸு இந்த இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வாங்கணும் அப்படின்றது எல்லாமே தனாவோட சாய்ஸ் தான்.
ம். ம்.
நான் என்ன ட்ரெஸ் எடுத்தாலும் எனக்கு இந்த பேட்டர்ன் மட்டும் எப்படியாவது போட்டு கொடுத்துருன்னு சொன்னேன்.
ம்.
அப்பவும் கேட்டாங்க, இந்த சைடில் போடலாமான்னு கேட்டாங்க.
ஆ.
இல்லை இல்லை, இங்கே தான் இதயம் வரும், அதனால இங்கே தான் எனக்கு வேணும்னு நான் அடம் பிடிச்சேன்.
ஆ. ஆ. ம்.
கடைசியில் பார்த்தா ஒரு துண்டு போட்டாங்க.
ஐயோ. ஆ.
துண்டு போட்டு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு, இது தெரியவே இல்லை கடைசி வரைக்கும். நான் கூட துண்டு இந்த பக்கம் போட்டுக்கலாமான்னு கேட்டேன். ஆஹா, வழக்கப்படி இடது பக்கம் தான் போடணும் அப்படின்ட்டாங்க.
ம். இந்த நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மணமேடையில் நிற்கும் போது அந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி சையாவே இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க.
ம்
அந்த மாதிரி இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ நிறைய இருந்துச்சு.
ம்.
நான் அதனாலே மேக்ஸிமம் தானே பார்த்தா அப்படியே கேஷுவலாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டேன். அது கூட அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் கரெக்டாக நோட் பண்ணிட்டாங்கல்ல,
கரெக்டா நோட் பண்ணிட்டாங்க.
ஆ.
நோட் பண்ணி
என்னன்னா என்னை மேக்கப் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியுது தானா மேக்கப் பண்ணிருக்கா அப்படின்னு. என்னை வந்து கேஷுவலா அப்படியே கிளம்புற மாதிரி அப்படியே கிளம்புனாங்களா, நானே நானே கூப்பிட்டுட்டு என்ன நான் மேக்கப் பண்ணி உட்காந்துருக்கேன், என்னை பார்த்து ஏதாவது சொல்லுங்க, காம்ப்ளிமெண்ட் சொல்லிட்டு போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் சூப்பரா இருக்கு, தனாவா தனா மாதிரியே பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதாவது இப்படி கூட்டத்தில் எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் வாங்க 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 வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு தனா அப்படி டக்குன்னு ஒரு மாதிரி பயம், ஆ ஆகா கல்யாணம் ஆக போகுது, சீக்கிரம் வரப்போகுதுல அப்படி எல்லாரையும் பார்ப்போம்.
ஆ. ஆ.
திடீர்னு அவங்க தனா பார்க்கும்போது மட்டும் ஒரு எப்படி சொல்றது, இந்த இந்த லைட்டுக்கு நடுவில் உட்கார வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்கள பார்க்கும்போது மட்டும் ஒரு ஸ்பார்க் இருந்துச்சு.
ம். ம்.
அது பயமா பதட்டமா அந்த மேரேஜ் ஃபியரா என்னன்னே தெரியல.
ம்.
அது ஒரு மாதிரி புதுவித அனுபவமா இருந்துச்சு.
ம். ரெண்டுட்டு இந்த கேள்வி கேட்குறேன்.
கண்டிப்பா நீங்க கேட்கிற கேள்வி இவ காதுலயே விழாது. ஏன்னா இப்போ அவங்க வந்து ஆஹ் நெத்தி சுட்டி காசு மாலை அந்த அந்த மைண்ட்ல இருக்காங்க.
விழாது. உங்களுக்கு வந்து ஜுவல்ஸ் எவ்வளோ பிடிக்கும்? நான் இப்போ இந்த கேள்வியை மாத்திரேன், அவ்வளோதான். ஜுவல்ஸ் எவ்வளோ பிடிக்கும் தானே உங்களுக்கு?
அந்த பாக்குறீங்கல்ல நீங்க இப்போ என்ன கேட்டீங்கன்னு கேளுங்க, திருப்பி கேட்டா தெரியாது.
ஆ. நான் என்னங்க கேள்வி கேட்டேன்? Okay, super. First time அந்த மணப்பெண்ணா வந்து அந்த அந்த கதவை திறந்து வந்தோடனே உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சு அப்போ?
ம் எங்க ப்ரோ நாலு ட்ரையல் இது வரைக்கும் நாலு ட்ரையல் பார்த்துருக்கான்.
நான் பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன். ஆ.
அதாவது ட்ரெஸ் வாங்கினோம்னா, மணப்பெண்ணுக்குன்னு ட்ரெஸ் வாங்கினோம்னா அந்த மணமேடைக்குன்னு வரும்போது தான் அந்த ட்ரெஸ் போட்டு வருவாங்க. இதுதான் நம்ம வழக்கம், நம்ம பார்த்துருக்கிறது.
ஆமா.
நாலு டைம் ட்ரையல் பார்த்துருக்கா. நாலு டைம் போட்டு போட்டு பார்த்துட்டு இங்கே கரெக்டாக இருக்கா, இங்கே கரெக்டாக இருக்கா, எப்படி இருக்குன்னு நாலு டைம் கேட்டா. எனக்கு எங்கே புதுசாக இருக்கும்.
ஆ. ம்.
அந்த மேடையில் அந்த லைட்டிங்ஸுக்கு இத்தனை பேருக்கு மத்தியில் பார்க்கும்போது வேணா பார்க்கறதுக்கு ஆஹா செமையா இருக்காளே, ஜம்முன்னு வந்து உட்காந்துருவா, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு ஒரு மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கிட்டான்.
ம். பட் உங்களுக்கு இவர் வந்து அந்த மாப்பிள்ளை கோலத்துல வந்து நின்னோனே உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சு? ஆ என்னெல்லாம் நினைச்சீங்க? ச்சே பையன் இப்படி இருக்கானே அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சா? ஆ.
ஆ ரொம்ப அழகா இருந்தாங்க அந்த வேஷ்டி ஷர்ட்ல.
ஏம்மா
ம். ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த துண்டெல்லாம் போட்டு பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருந்தாங்க.
ம்.
நான் வந்தோடனே பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்ன சொன்னேன்னு கேளுங்க, அழகா
ம். என்ன சொன்னாங்க?
ஜம்முன்னு இருக்கியப்பா
இருக்கீங்களே, ஆஹ் ஜம்முன்னு
ஆ.
அப்படின்னா.
இருக்கியேப்பா அப்படி சொன்னேன்.
ம். பட் இப்போ விடுங்களேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இன்னும் பழகிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதோ இல்லை வந்து அதுக்கப்புறம் பார்க்கறதோ, ச்சே செம்ம அழகா இருக்காளே, சார் செம்ம அழகா இருக்காளே, அந்த மூமெண்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ம் ம் ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது நாங்கள் வெப்சீரிஸ் ஆர்டிஸ்ட்ல இப்போ ஆ அழகா இருக்காங்க. அவங்களுக்குமே இந்த எந்த இன்டென்ஷனும் கிடையாது. அப்போ எந்த விதத்துலையும் நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் பயம் மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா என்னோட சுச்சுவேஷன் அப்படி.
ம்.
ஆனால் அது நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகி பாசிட்டிவாக முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு அழகா இருக்காங்களே அந்த மாதிரி. ஆ.
ஆஹ் நான் நான் தான் இவங்களோட வீடியோஸ்லாம் முன்னாடி
என்னங்க பேசும்போது நடுவில் ஆ ஆ ஆன்னு சேர்த்து பேசுறீங்க, சொல்லுங்க. ஆ.
நான் இவங்களோட வீடியோஸ்லாம் முன்னாடி பார்த்திருக்கேன்ல, அப்பவே இருந்து எனக்கு இவங்க ரொம்ப அழகா தான் தெரிவாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் மோர் அழகா தெரிவாங்க,
ம் ஆமாம், இதை
ம்.
மோர் பியூட்டி.
சொல்லணும்னு நினச்சேன். ரீசெண்டாக வந்து இந்த கல்யாணத்துக்குலாம் அப்புறம் எங்களோட பழைய நான் முன்னாடி வந்து ஒரு ஒரு ச இதில் சொல்லியிருப்பேன், விளாகில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி தனா வந்து ஆர்டிஸ்ட்டுங்க, அவங்கள யாரையும் என் கூட சேர்த்து வச்சு பேசாதீங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம்.
ம்.
அந்த வீடியோலாம் இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கு.
ஆ.
சில சில பல ஃபேன் பேஜின்ற பேரில் சில பேர் வந்து பாருங்க இப்படி தான் சொன்னான், இப்போ வந்து கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு நான் நன்றி தான் சொல்லிக்கணும். ஏன்னா நடுவில் கொஞ்ச நாளாக தங்கச்சின்னு சொன்னான்லாம் ஒரு கான்ட்ரவர்சி போச்சு, நீங்கள் அதை கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ, ஆ. ம்.
ஸோ அதுலேருந்து மாறி இப்போ ஃப்ரெண்டுன்னு சொன்னான்ற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல, அதனால அது இது ஒரு அப்கிரேடாக தான் பார்க்குறோம்.
ம். ம். பட் இருந்தாலும் பழகிட்டே இருக்கும்போது இவ்வளோதான் நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும்டா அந்த ஒரு ஒரு மொமெண்ட், ஒரு இன்சிடென்ட் இருக்கும்ல, கட்டணா இவ்வளோதான் கட்டணும், இல்லை கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த மூமெண்ட் எப்போ?
ம் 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 ரெண்டு ரெண்டு இன்சிடென்ட் இருக்கு.
ம்.
ஒன்று வந்து தனா இந்த ஆர்டிஸ்டாக இருந்துட்டு நிறைய இந்த மாதிரிலாம் பேச்சு ஏச்சு பேச்சுலாம் வரும்போது ஒரு நாள் எங்களுக்கு அந்த வெப்சீரிஸ் முடிச்சே ஆகணுன்ற கட்டாயம். ஒரு ஐம்பது பசங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க தானா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி நீ இல்லைன்னா நாங்கள் வேறு எப்படி இப்போ மறுபடியும் எடுக்க போகிறோம்னு தெரியலன்ற மாதிரிலாம் புலம்பிட்டு இருந்தோம். அந்த டைமில் இவங்க எல்லா ஃபேமிலியில் ரொம்ப ரிஸ்க்கு, இவன் இவங்க கிட்டத்தட்ட ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
வீட்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
காலையில் அஞ்சு மணிக்கு யா வீட்டில் அம்மாட்ட மட்டும் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாங்க, அவங்க தம்பியும் தனாவும்.
ம்.
அந்த டைமில் எனக்கு பிடிச்சிச்சு. என்னென்னா இப்படி ஒரு பசங்களோட உழைப்பு அதை வீணாக்கக்கூடாது நம்மளால் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருந்தாங்க.
ம்.
அந்த டைமில் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இப்படி வந்துட்டேன், இந்த மாதிரி என்னை நம் என்னைய வச்சு தப்பாக பேசுவாங்க, அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது ஏன் அவ சொன்ன விஷயம் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் கைவிட மாட்டீங்கன்ற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம மேலே நமக்கு பின்னாடி தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அத்தனையும் தாண்டி ஒருத்தி நான் உன் உன் பின்னாடி இருக்கிற பிரச்சனைகள்லாம் பார்க்கல, உன்னையும் மட்டும் தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கூட நிற்கிறான்னா நம்ம அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் அப்போ தான் வந்துச்சு.
ம். ம்.
ரெண்டாவதாக ஒரு இன்சிடென்ட் என்னென்னா, ஒரு நாள் வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் டிவோர்ஸ்க்குலாம் அப்புறம் நாங்கள்லாம் நான் நான் எனக்கு நீ தான் உனக்கு நான் தான் ஆனதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் வந்துச்சு எனக்கு. பிரச்சனைகள் வரும்போது அம்மா அந்த பிரச்சனைகளை எலாபரேட்டாக சொல்கிறாங்க. சொல்லும் போது அம்மா எவ்வளோ அழுதாங்களோ அதே மாதிரி ஈக்குவலாக இவளும் தனாவும் அழுதா. அதுவும் இல்லாமல் அப்போ தான் தனாவுக்கு என்னை பற்றி ஏ டு செட் தெரிஞ்சிச்சு, ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு ஃபுல்லாக.
ம்.
அப்போ வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அம்மாவை கண் கலங்காமல் விடாமல் பார்த்துக்குவா அப்படிங்கிற ஒரு ஹோப் எனக்கு அப்போ தான் வந்துச்சு. அப்போ தான் டிசைட் பண்ணேன், சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ம். ம். நீங்க சொல்லுங்க தனா, எப்போ வந்து முடிவு பண்ணீங்க ஓகே நம்மளுடைய புருஷர் வந்து இந்த ஜென்மத்துல வந்து எனக்கு வந்து மணி தான் அப்படின்ட்டு, மணி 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 மணின்னு இதே திருப்ப லேப்டாப் துடிக்கிற மாதிரி மணி மணி எப்போ துடிக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு? ஆ நீ தான்டா என் ஜென்மத்தில் என் புருஷன் அப்படின்னு.
என்ன திரும்புறத பார்த்தா இப்போ வரைக்கும் தோணவே இல்லைன்ற மாதிரி திரும்புறேன், இப்போ
ஆ ஆ
அப்படிலாம் இல்ல.
பார்க்கும்போது தோணுதான்னு பார்ப்போன்னு.
சொல்லுங்க.
அது எப்போனா அவங்களோட நிறைய விஷயம், நிறைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ எனக்கு தோணுச்சு.
அப்போ அந்த அந்த இன்சிடென்ட் தோணுச்சு.
ஆமாம், எனக்கு ஒரு நாள் உட்காந்து என்கிட்ட என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டாங்க.
ம். ம். ம்.
கேட்கும்போது நான் என்கிட்ட இருந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் காமிச்சு ஃபோன் ஃபோன் எல்லாத்தையும் பார்த்தாங்க. சில மெசேஜஸ் எல்லாம் பார்த்தாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு உண்மையாகவே என் மேல ஹோப் வந்துச்சு.
நான் லிட்ரலா ரொம்ப அழுதேன் நானு
ம்.
ஆ பயங்கரமா அழுதாங்க.
அன்னைக்கு, ரொம்ப அழுதேன் நானு.
ஆனா எனக்கு நான் என்ன நினைச்சிட்டேன்னா, தனா நம்மள எல்லாம் நம்பியிருக்காங்க அப்படிதான் நினைச்சேன். உண்மையா இதை ஒத்துக்கணும்.
ம்.
ம்
தனா வந்து அது வரைக்கும் சரி ஏதோ சொல்றான் இந்த தாட்ல தான் இருந்திருக்காங்க.
ம்.
ஸோ ப்ரூஃப் எல்லாத்தையும் காமிச்சிட்டு அந்த மெசேஜஸ் எல்லாத்தையும் படிச்சதுக்கப்புறம் என்ன என்ன ஏதோ ஒன்று கேட்டியே இப்போ
ம்.
எப்படி இவ்வளோ இவ்வளோ இதை தாங்கிட்டு எப்படி இருந்தீங்கன்ற மாதிரி கேட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருக்கா. ஒரு எனக்கு ஃபர்ஸ்ட் அழும்போது சரி நம்ம ஃபீலை கேட்டு அழுகிறா அப்படின்னு, அப்புறம் அழுதுட்டே இருக்கா.
ஆ.
இப்போ எதுக்கு இப்போ இத்தனை டைம் அழுதுட்டே இருக்க?
ம். ம்.
அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிருக்கு, இது வரைக்கும் அவளுக்கு பெருசா ஹோப் இல்லை.
ம்.
அப்போதான் அவளுக்கு வந்து முழுசா ஒரு ஹோப்பே, சரி ஓகே உன் சொன்னதுல எல்லாமே உண்மைதான் போல அப்படிங்கிறதே எனக்கு அவளுக்கு அப்போதான் புரிய ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அப்போதான் அந்த டிசிஷனே எடுத்தான். இது எப்போ சொன்னான்னா லாஸ்ட்ல ரொம்ப நாள் கழிச்சு தான் சொன்னான் என்கிட்ட.
ம். ம். பட் இப்போ ப்ரூஃபெல்லாம் காமிச்சு வந்து இந்த மாதிரி வந்து இவர் தப்பே பண்ணலை, ஆனால் எல்லாரும் போட்டு திட்டுறாங்களே அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும்போது என்னெல்லாம் வந்து கோத்ரூ பண்ணியிருக்காரு இவர் மணி? தப்பே பண்ணாமல் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்காரு?
நிறையா ஏகப்பட்ட அவங்க அவங்கள பத்தி வைக்கிற அலிகேஷன்ஸ் எதுவுமே உண்மை கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
இவன் இந்த மாதிரி, இவன் அந்த மாதிரி பண்றான், ஆஹ் இவன் இப்படிப்பட்டவன் அப்படின்ற அந்த அலிகேஷன்ஸ் எதுவுமே உண்மை கிடையாது.
ம்.
அது அது எல்லாத்தையுமே இவங்க எப்படி சகிச்சுக்கிறாங்கன்றது தான் எனக்கு தெரியல.
ம்.
இப்போ எனக்கு வந்து நான் நான் வந்து அவங்கள அவங்கள அவங்களுக்கு வைக்கிற அலிகேஷன்ஸ் பார்க்கும்போது எனக்கே வந்து இது இது கிடையாது, அவங்க அப்படி கிடையாதுன்னு தோன்றப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்கா இருக்கும், நான் இப்படி கிடையாது, நான் இது கிடையாதுன்னு அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்கா இருக்கும்ன்றது தான் நான் நிறையா கோ த்ரூ பண்ணேன் அவங்ககிட்ட.
ம். ம்.
இவ்வளோ கஷ்டத்தையும் அவங்க தாங்கிட்டு இவ்வளோ ஏச்சு பேச்சையும் வாங்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க டிசர்விங்கே இல்லை.
ம். பட் உங்களுக்கு ஒரு கவலை வந்துருக்கும்ல ப்ரோ? இவங்களுக்கு ஓகே, இப்போ அதர் பர்சன் அவங்களுக்கே வந்து கவலை இருக்கு. உங்களுக்கு ஒன்று தோணிருக்கா வந்து இந்த மாதிரி என்ன நம்மள ஏன் நம்ம தப்பே பண்ணல, எதுக்கு என்ன எல்லாரும் திட்டுறீங்க? ஆ.
நான் கேட்கறது ஒண்ணே ஒன்று தான் ப்ரோ.
ம்.
என்னை நீங்க என்ன வேணா பேசுங்க, அதுக்கு ரிப்ளை கொடுக்குற உரிமை எனக்கு கொடுங்க.
ம்.
நான் வேற எதுவுமே கேட்கல. இங்க எவனும் என்கிட்ட பேச முடியாது ப்ரோ.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட பதில் இருக்கு. ஆனா என்னால பதிலே பேச முடியாது. இப்போ அவங்க பேசுற மாதிரி திமிராவே பேசி பதில் சொல்லணும்னா என் என்கிட்ட எவனுமே பேச முடியாது ப்ரோ.
ம்.
ஏன்னா நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன். எவனுமே என்கிட்ட பேசி மீண்டு போனதில்லை. எல்லார்ட்டையுமே பேசிடுவேன். ஆனா என்னன்னா எனக்கு பேசுற உரிமை கூட இல்லை.
ம்.
நீ இன்ஃப்ளூயன்சர், எவன் என்ன பேசினாலும் நீ பொத்திட்டு தான் இருக்கணும்.
But sorry to interrupt, but comments எப்படி வருதுன்னா, அங்க பாரு தப்பே பண்ணாம அமைதியா இருக்காங்க, தப்பு பண்ணவங்க தான் குற்றம் தான் குழு இருக்குது, அதான் பேசிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆ சொல்லுவாங்க.
ah ஆ ம் ஆ இதுக்கு ஆ இதுக்கு நான் சிம்பிளா சொல்றேன் ப்ரோ.
ஆ. ம்.
ரோட்ல செவனேன்னு ஒருத்தன் போயிட்டு இருக்கான்.
ம்.
இப்ப பேசுறேன், இப்போ ஒருத்தன் கமெண்ட் சொல்லியிருக்கான், அவன் பேர் சிவான்னு வச்சுக்கோங்க.
ம்.
சிவான்னு ஒருத்தன் ரோட்ல போயிட்டு இருக்கான். நான் அவனை செருப்பால் அடிச்சுட்டு செருப்பால் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சைலண்டா போயிடுவேன், அமைதியா போயிடுவேன்.
ம். ஆ ஆ.
ஏய் என்னப்பா அவன் அமைதியா தானே போறான், நீ போய் சண்டைக்கு போறேன்னு கேட்டா விடுவானா?
ம்.
அடிப்பட்டவனுக்கு தான் ப்ரோ வலி தெரியும். அடிப்பட்டவன் தான் பேசுவான். இது லாஜிக்கே இல்லாத ஒரு கொஸ்டின். அமைதியா இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க, பேசுறவங்க எல்லாம் கெட்டவங்க, இது லாஜிக்கே இல்லை. அடிப்பட்டவன் தான் ப்ரோ கத்துவான். எனக்கு தான் வலிக்குது, நான் தான் கத்துவேன்.
ம்.
இது லாஜிக்கே இல்லாத கொஸ்டின். இந்த மாதிரி லாஜிக் இல்லாத கொஸ்டின் நிறைய இருக்கு.
ம்.
எல்லாரும் ஒரே மாதிரி இந்த மாதிரி சில சில மற்றவங்களுக்காக வாழக்கூடாது. இது எல்லாமே பொய் ப்ரோ. நம்ம வாழ்றதே மற்றவங்களுக்காக தான்.
ம்.
எல்லாரும் ஒரே மாதிரி தான். எல்லாருக்குள்ளேயும் நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். இங்கே இந்த மாதிரி சில முன்னாடி உள்ளவங்க சொன்னாங்கன்றதுக்காக சில விஷயங்களை வச்சிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு ப்ராக்டிக்கலான உலகத்துக்குள்ளேயே இங்கே யாருமே வர்றதில்லை. இந்த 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 இது எனக்கு ரொம்ப நீங்கள் கேட்ட வார்த்தை நிறைய டைம் கேட்டிருக்காங்க.
ம்.
நீ மட்டும் ஏன் கத்துற, நீ மட்டும் ஏன் பேச, டேய் அடிப்பட்டவன் தான்டா பேசுவான், அடிச்சவங்க சைலண்டா போனாங்கன்றதுக்காக நல்லவங்க கிடையாது இல்ல. இதெல்லாம் சிம்பிளான இது ப்ரோ.
சரி, ஓகே ஓகே. இப்போ உங்க தம்பி என்ன சொன்னாரு? ராஜு மகி என்ன சொன்னாரு? ஆ
அவனுக்கு அதான் ப்ரோ, அவனுக்கு இது ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்ச மாதிரி.
ம்.
எங்கள் கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அதே மாதிரி முன்னாடி இருந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு இப்போ அவர் அவர் வேலையை பார்த்து புறப்பட்டாரு.
ம். கோயம்புத்தூர் போயிட்டாங்களா? ஆ. ம்.
கரூர், கோயம்புத்தூர், ஈரோடுன்னு அவன் வேலையை பார்த்து இது பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அவனுக்கு அவன் முன்னாடி இருந்தே சொன்னது தான், நான் கல்யாணத்தை மட்டும் முடிச்சு வச்சிட்டேன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ம்.
அதான் அவனுக்கு அவனுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் மட்டும் எங்களுக்கு பாக்கி இருக்கு.
ம்.
அது சீக்கிரமா செவ்வனே செய்வோம்.
ராஜுமகிக்கு எப்போ கல்யாணம்?
இல்லை கல்யாணம்னு நான் அதை அதை சொல்லலை ப்ரோ. நான் அதை சொல்ல வரல.
ம்.
நான் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பாக்கி இருக்குன்னா நான் அதை சொல்ல வரல.
ம். ம்.
அது என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ஆனால் சில பல கடமைகள் பாக்கி இருக்கு. அவனுக்கு உண்டான பொருள்லாம் அவனை வந்து சேர வேண்டிய சேர்த்து வைக்க வேண்டிய பொறுப்புலாம் எங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
கண்டிப்பா அதை சட்ட ரீதியா இது பண்ணி கண்டிப்பா அதுக்கான முயற்சி எடுப்போம்.
பட் க பட் கல்யாணம் பண்ணுவாரா?
அது நம்ம கையில இல்லை ப்ரோ. நம்ம யாரோட பர்சனல் லைஃப்லயுமே இன்டர்ஃபியர் ஆக முடியாதுல்ல.
ம். ம். இல்ல உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
அவன்கிட்ட
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வாழ்க்கைக்கு கெடுத்துட்டு இருப்பாரு, நீ மட்டும் ஜாலியாக இருக்க பாரு அப்படிதான் இருந்துச்சு.
ம் ஆமா.
இப்போ இப்பயும் சில பேர் வந்து மணி நீ வந்து கல்யாணம் முடிச்சிட்ட உன் தம்பியை பாரு அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு நீங்க சொல்ற ஆன்சர் என்ன இருக்கும்?
ம் ம் அதான் நான் அதுக்கு சொல்ற ஆன்சர் வந்து அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும். அது மட்டும் தான் என்னோட தாட். அது என்ன லைஃபா இருந்தாலும் சரி, பாஸ்டோ ப்ரெசென்ட்டோ எதுவுமோ, ஆனா அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்.
ம்.
அதுக்கான முயற்சி தான் நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
சிம்பிள் தான். யாருமே யார் லைஃபையுமே இன்டர்ஃபியர் ஆக முடியாது.
ம்.
இதுக்கு அவன் நிறைய டைம் ஆன்சர் பண்ணிட்டான். அவன் ஏன் எங்க பேச்சை கேட்டு அவன் லைஃப்பை தொலைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
ம்.
அப்படியாப்பட்ட பர்சனும் அவன் கிடையாது.
ம்.
நாங்களும் அவனை மேனிப்புலேட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்கு.
ம்.
அப்படி இருக்கிறான் தான் பிரிஞ்ச உடனே நாங்கள் வந்து அவனை என் கூட தான் வச்சுட்டு இருந்திருப்பேன்.
ம்.
மேனிப்புலேட் பண்ணுற பவர்லாம் எனக்கு இருந்துச்சுன்னா அவனா பட்டு உணர்ந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டேன்.
ம்.
ஸோ இதுவுமே அவனோட டிசிஷன் தான். அவன் எப்போ என்ன மைண்ட் செட்டுக்கு மாறுறானோ, எது அவன் லைஃபுக்கு கரெக்டுன்னு சொல்லி யோசிக்கிறானோ அதுக்கு அவன் மாறும்போது நாங்கள் கூட நிற்போம்.
ம். இந்த இன்டர்வியூ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுச்சு, ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. இவங்களை வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது.
ஆ கரெக்ட்.
கரெக்டா தெரியுது, நல்லாவே தெரியுது. டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. அது போய் பண்ண ஆ அப்படி
ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவ பாட்டு செல்ஃபி எடுத்துட்டு கம்முன்னு இருப்பா. இப்போ இப்போ மேக்கப் பண்ணதுக்கப்புறம் சும்மா உட்கார முடியாது.
இன்டர்வியூ உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ஃபோக்கஸ் இருக்கும்.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அம் அண்ணி வந்து இன்னொரு அம்மாம்பாங்க.
ஆமா.
அதாவது உங்களுடைய கொழுந்தனுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு அமைச்சு கொடுப்பேன் நானு.
ம்.
அதுல நான் உறுதியா இருக்கேன்.
ஓகே. ஆ இப்போ இப்போ ரீல் பார்த்தோம், ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டு உங்கள்கிட்ட தான் வந்து புலம்புறாங்க.
ஆமா. அவ அது அப்படிதான் எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மாதிரி எலியும் பூனையுமா தான் போயிட்டு இருக்கும்.
ம்.
அஹ் அவங்க என்கிட்ட எனக்கு வந்து சுதன் என் கூட எப்படி ஆஹ் அடிச்சு புடிச்சு விளையாடுறான் வைக்கிறான், அதே மாதிரிதான் எனக்கு ராஜேஷ் தான்.
ம். ம்.
என் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு இருக்கிற பாண்ட் வந்து அந்த எலியும் பூனையும் பாண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் ரொம்ப சண்டை போட்டுட்டு இருப்போம்.
ம்.
அம்மா வந்து சண்டை போடாதீங்க, எதுக்கு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் எங்கேயாவது வெளியே போனா அவங்க என்னை பார்த்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க, அவங்கள பார்த்து நான் கலாய்ச்சிட்டு இருப்பேன்.
ம்.
இப்படிதான் இருக்கும் எனக்கும் அவங்களுக்கும் பாண்டு.
ஓகே. இப்போ மேரேஜ் டேட் வந்து முடிஞ்சுச்சு. அடுத்து வளகாப்பு டேட் என்னைக்கு அது சொல்லிட்டீங்கன்னா ம் அதுக்கு வந்து ஒரு கெட்டிங் ரெடி எடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாம்.
அது எங்க கையில இல்ல.
ம் ஓகே டன். அது வந்து thank you thank you very much. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. ரொம்ப அழகாக வந்து பேசுனீங்க. இதே மாதிரி பாசிட்டிவோட பாசிட்டிவாக இந்த மேரேஜ் எவ்வளோ பாசிட்டிவ் வந்துச்சோ அதை விட அதிக பாசிட்டிவ் வந்து உங்களுக்கு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். Thank you thank you very much.
Makeup பண்றாங்களா?
உன் விரல் என்னை செல்லமாக தீண்டும் நேரம், என் நிழல் உன்னை ஒட்டிக்கொள்ளும் ரொம்ப நேரம், போர்வையில் நூலென சேர்ந்து கொண்டோமே எப்போதும் கண் மூடிய.
கேட்டே இருந்தீங்கல்ல மேக்கப் பண்ணணும் மேக்கப் பண்ணணும்னு. நீங்க இப்ப பாருங்க, சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி.
பிரம்மனாலான பொம்மலாட்ட பூமி மீது நூலினால் ஆடும் பொம்மையாக நீயும் நானும் ஆடுவோம் சாடுவோம் இழுவோம்.
வாவ், நீங்க தான் என்ன வார்த்தை சொல்லணும், நான் உங்களை வார்த்தை.
நேரத்த செல்கள் ஒன்ன கண்ட பின்பு கொடிகள் ஏந்தி ஒன்ன முத்தம் செய்ய சொல்லி கூவுது.
ஏம்மா?
நல்ல முறுக்கு மீசையாட்டம் இருக்கு.
கம்மலை நீ எவ்வளோ திட்டாலும் பரவாயில்ல, நான் இங்கேயே ஒரு கல்யாணத்தை முடிச்சுடலாம்னு நினச்சிட்டேன்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, மொய் தாங்க பரவாயில்ல.
மொய் நான் ஜிபேல அனுப்புறேன் ப்ரோ. எப்படி மொய் நைட்டு வருதுல்ல உங்களுக்கு? அதாவது என் கண்ணையே வந்து உங்களை ஒப்படைக்கிறோம், வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நான் சொன்னால் அழுவாங்க அவங்க. அவங்க கண்ணில் ஆனந்த கண்ணீர் தான் நாங்கள் பார்க்கணும். அது என்னுடைய சார்பாகவும் அதனால் பார்த்துக்கோங்க.
ஓகே ப்ரோ.
இன்னொரு எங்கள் கண்ணையும் உங்களுக்கு தரோம், நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
ம். ஓகே.
வாழ்த்துக்கள்.
நெஞ்சாத்தியே நெஞ்சாத்தியே நீதான் அடி என் வாழ்க்கையே. ஓ ஓ ஓ நீ என்பதே நான் என்கிற நீயே.
மெட்டி எங்கிட்ட இல்லை, அதனால் வந்து கொலுசிட்டு வந்துருக்கோம்
ப்ரோ புதுசாக இருக்கு நிஜமாவே.
ப்ரோ. சில்வர் ப்ரோ, இந்த விற்கிற விலையில சில்வர்லாம் வாங்குறது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு.
போட்டு அப்புறம் வெளியே போகும்போது வாங்கிக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை வச்சுக்கோ, உங்களுக்காக தான் அது. பரவாயில்ல மாட்டுங்க. ம்
இப்போ கரெக்டாக உனக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்குதுண்ணா. அப்போ வாங்க மாட்டாங்க போலே திருப்பி.
ரெண்டு கொலுசு போட்டு போறதா அப்ப நானு?
இல்லைண்ணா இதை போகிற வழியில விற்றுலாம்.
நாட்குறிப்பில் வன்மையாய் நீ வந்து சேரும் மாயம் என்ன? என்னவோ செய்கிறாய் நீ, என் ஆயுள் எல்லைகள் போலாகிறாய்.
ஓ ஓ ஓ காந்தமாய் என்னை ஈர்க்கும் உந்தன் அன்பு இன்று சாந்தமாய் என்னை கட்டி போடும் ஜாலம் என்ன கேட்கிறேன் கூறடி.
பண்ணாச்சா? ஓகே ப்ரோ, நன்றி. சூப்பர். அப்படியே வந்து என் தங்கச்சிக்கு வந்து கல்யாண ஷாப்பிங் மட்டும் பண்ணுறதுக்கு நம்ம பாண்டி பஜார் மட்டும் போயிடலாமா?
க பாண்டி பஜார் இருக்கா?
ம்
கல்யாணம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் கல்யாண ஷாப்பிங்கா?
நாங்கள் வாங்கி கொடுப்போம். நாங்கள் அண்ணனா வந்து எதுவும் பண்ணல இல்லை சீர்வரிசை, அதான் நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா, ஓகே.
ஓகேங்களா? வாங்க போகலாம் நம்ம.
Title sponsors Max Gold, G T Holidays, M C R, Darling presents special couple interview featuring Mani and Dhana, supported by V Cura, Anuj Styles.